Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் தொப்பை குறைய என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வருது, தொப்பை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, வெயிட் லாஸ் பண்ணால் தொப்பை குறையுமா, பெல்லி ஃபேட்டுக்கு மட்டும் ஏதாச்சும் எக்ஸசைஸ் பண்ணிங்களா, தொப்பை உங்களுக்கு எப்படி வந்து சரியாச்சு, அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வருது. என்னோட thoppai kuraiya நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ப்ரெக்னென்சி டைமில் வந்து நான் ஒரு நைன்ட்டி கேஜி நைன்ட்டி ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன், நைன்ட்டிக்கு ஜாஸ்தியாகவே போயிட்டேன். ஸோ அந்த டைமில் வந்து நல்லா புஸ்ஸுன்னு இருந்தேன். அப்புறம் வந்து டெலிவரிக்கு அப்புறம் வந்து நான் ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் வெயிட் செக் பண்ணும்போது செவன்ட்டி எயிட் அந்த மாதிரி தான் இருந்தேன். ரொம்ப வருஷமாக வந்து அதே வெயிட்டில் தான் நான் மெயின்டைன் ஆகிட்டே இருந்தேன். ஃபுட் கண்ட்ரோல் பண்ணல. நான் வந்து ஒன் ஹவர் நிச்சயமாக வந்து ஒன் ஹவர் வாக்கிங் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அந்த யூடியூப்பில் வாக் வாக்னு ஒரு ஒருத்தவங்க வந்து நடந்துகிட்டே வந்து எக்ஸசைஸ் பண்ண சொல்லி கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க அந்த சேனல் போட்டுட்டு தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி அவங்க கூட சேர்ந்து யூடியூப்பை பார்த்துக்கிட்டே அவங்க கூட சேர்ந்து அப்படியே வந்து ஜாலியாக எக்ஸசைஸ் பண்ணுறது. அதே மாதிரி கட்டாயமாக வந்து தினமும் வந்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் வந்து நான் கவர் பண்ணுவேன். ஆனால் ஃபுட் கண்ட்ரோல் எதுவுமே பண்ணது கிடையாது. அதனால எனக்கு வந்து வெயிட் வந்து அந்த செவன்ட்டி எயிட்லேயே வந்து சுற்றிட்டே இருந்துச்சு, ஒன்றும் கம்மி ஆகவே இல்லை. ஸோ அப்போது அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் கேஜி இருக்கும்போது வயிறு கூட நல்லா பெருசாக தான் இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க இல்லையா, ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் அந்த மாதிரி தான் வயிறெல்லாம் இருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் இதே தான் சொல்லிகிட்ருக்கீங்க, டெலிவரி ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு, ஆனாலும் என்னோடய வயிறு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஸோ தொப்பை குறைய ஏதாச்சும் பண்ணிங்களா சொல்லுங்கள் அப்படின்னு. எனக்குமே வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாலு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் எந்த அளவுக்கு வயிறு வந்து பெருசாக இருக்குமோ அதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. நல்லா பெருசாக தான் இருந்துச்சு ஓரளவுக்கு. எனக்கு எப்படி என்னோடய வயிறு குறைஞ்சிச்சு அப்படின்னா ஃபுட் கண்ட்ரோல் தான். நீங்கள் ஃபுட் கண்ட்ரோல் பண்ணாலே போதும், ஓவராலாக தான் உங்களுக்கு வந்து வெயிட் வந்து கம்மியாகும். தொப்பை குறையா ஒன்றுமே கிடையாதுங்க, ஃபுட் கண்ட்ரோல் மட்டுமே போதும். அது பண்ணாலே போதும், கண்டிப்பாக தொப்பை நிச்சயமாக குறையும். மார்னிங் எந்திரிச்சதுமே வந்து கண்டிப்பாக தண்ணி குடிப்பேன். எம்டி ஸ்டொமக்கில் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியாச்சும் நான் குடிக்க ட்ரை பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஜீரா வாட்டர் ட்ரை பண்ணேன், அது ஒரு ஒரு மாதத்துக்கு ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஏபிசி ஜூஸ் அது ஒரு ஒன் மந்த்துக்கு ட்ரை பண்ணேன். அப்புறம் வார்ம் வாட்ரு பாட்டிலில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதை ஒரு அரை லிட்டர் ஆச்சு நான் குடிக்க ட்ரை பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக எந்திரிச்சதுமே ப்ரஷ் பண்ணிவிட்டு அரை லிட்டர் தண்ணி ஒரே ஷாட்டில் நிச்சயமாக குடிக்க முடியாது. ஸோ கிச்சனில் வேலை பார்த்துட்டே இருக்கும்போது மார்னிங் எந்திரிச்சு நம்ம கிச்சனில் வேலை பார்த்துட்டே இருப்போம் இல்லையா, ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து குடிக்க ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அரை லிட்டர் தண்ணி குடிச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைனா ஒன் ஹவர் கேப் இருக்கும். மண்டே டு ஃப்ரைடே, அதாவது ஸ்கூல் இருக்கிற டைமில் வந்து எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் டைம் வந்து ஏழு மணிக்குள்ளே நாங்கள் சாப்பிட்ருவோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் சாப்பிடுவோம். ஸோ ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ருவோம். லீவ் டைம் அப்படின்னா தூங்குறது லேட்டு, எந்திரிக்கிறது லேட்டு, அந்த டைம்லலாம் மேக்ஸிமம் ரெண்டு தடவை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். காலையில் வந்து கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் கட் ஆகிடும், எந்திரிக்கிறதே வந்து லேட் ஆகும். அதனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் ஆகிடும். டேரெக்டாக வந்து லன்ச் அந்த டைமில் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் கிட்ட ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெருசாக பசிக்காது. ஸோ சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி டைமில் தான் பசிக்கும், அந்த டைமில் சாப்பிட்ருவோம். ஸோ அந்த சாட்டர்டே சண்டே அப்படின்னாலே ரெண்டு தடவை தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மண்டே டு ஃப்ரைடே அப்படின்னா மார்னிங் ஏழு மணிக்கு சாப்பிடுவேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த ஏழு மணிக்கு சாப்பிட்றது வந்து ஏதாச்சும் ஒரு சாலட், ஒரு ஒன் வீக் ஃபுல்லாக வெரைட்டியாக ஏதாச்சும் சாலட் சாப்பிட்றது. ஒரு நாள் வந்து பீனட் சாலட், ஒரு நாள் கொண்டக்கடலை, அந்த ப்ரௌன் கொண்டக்கடலை வச்சு, ஒரு நாள் வந்து ஒயிட் கொண்டக்கடலை வச்சு, ஒரு நாள் அந்த பச்சை பயிறு, அப்புறம் கொள்ளு, அதாவது ஹார்ஸ் கிராம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி அஞ்சு நாள் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று வந்து நான் செய்வேன். ஸோ ஃபஸ்ட்டு அஞ்சு நாள் வந்து சாலட்ஸில் போயிடுச்சு அப்படின்னா, நெக்ஸ்ட்டு ஒரு ஃபைவ் டேஸ் வந்து ஏதாச்சும் மில்லட் தோசை அந்த மாதிரி போகும். அதுக்கப்புறம் வந்து கஞ்சி, அந்த கருப்பு கவுனி கஞ்சி, ரெட் ரைஸ் கஞ்சி, அப்புறம் மாப்பிள்ளை சம்பால கஞ்சி பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி அந்த நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக கஞ்சியில் போகும். ஸோ அப்போ நீங்கள் வந்து நார்மலாக சாப்பிட்ற இட்லி, தோசை, பொங்கல், பூரி இதெல்லாம் சாப்பிட மாட்டிங்களா அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு இறங்கிட்டீங்க அப்படின்னா இதை வந்து நான் அச்சீவ் பண்ணியே ஆகணும், இந்த வெயிட்டுக்கு நான் வந்து வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்குள்ளே இருந்தால் தான் நான் சொன்ன இந்த எல்லா விஷயமும் உங்களால் பண்ண முடியும். நான் அந்த மாதிரி தான் இருந்தேன். எதுவுமே சாப்பிட்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எதுவுமே சாப்பிட்ல. மந்த் ஃபுல்லாக இந்த மாதிரி நான் பண்ணிவிடுவேன், நான் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணிவிடுவேன். அந்த பீரியட் டைமில் மட்டும் வந்து என்னால் அது பண்ண முடியாது. ஏன்னா அந்த டைமில் வந்து எல்லாருக்கும் அந்த க்ரேவிங்ஸ் இருக்கும். பொண்ணுங்களுக்கு வந்து அந்த க்ரேவிங்ஸ் இருக்கும். பீரியட் டைமில் ஏதாச்சும் ஸ்வீட்டாக சாப்பிட்ணும், காரமாக சாப்பிட்ணும், அப்புறம் ஏதாச்சும் இருக்கும், அந்த பிரியாணி எடுத்து சாப்பிட்றணும், பூரி சாப்பிட்ணும், ஒரு லட்டு எடுத்து வாயில் போடலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும் இல்லையா? அது எல்லாமே எனக்கும் இருக்கும். மாதத்தில் ரெண்டே நாள் வந்து நான் எனக்கு பிடிச்சதை கண்டிப்பாக நான் சாப்பிடுவேன். ஆனால் அதுவும் வந்து ரொம்ப கம்மியாக, ரொம்ப அளவாக தான் நான் சாப்பிடுவேன். சாலட் ரெசிபிஸ் ஆல்ரெடி சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அஞ்சு நாள் அஞ்சு விதமான ட்ரெடிஷ்னல் ரைஸில் வந்து எப்படி தோசை பண்ணுறது அப்படின்னு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்து ரெசிபிஸ் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். டெலிவரிக்கு அப்புறம் வந்து வயிறு கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வயிறில் வந்து ஏதாச்சும் துணி வச்சு வயிறு கட்டணும், இல்லைன்னா காற்று உள்ளே போயிடும், வயிறு புஸ்ஸுன்னு இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நார்மல் டெலிவரி அப்படின்னா கூட ஓகே தான். ஆனால் சி செக்ஷன் பண்ணவங்க வந்து அந்த மாதிரி வயிறெல்லாம் கட்ட முடியாது. ஏன்னா அங்கே வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வயிறு கட்டுறது கண்டிப்பாக முடியாது. எனக்குமே வந்து ஃபஸ்ட்டு நார்மல் டெலிவரி அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு வந்து சிசேரியன் பண்ண வேண்டியதாகிடுச்சு. எனக்கு கூட வந்து வயிறெல்லாம் கட்டலை. டெலிவரி ஆகி கரெக்டாக ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு நான் வந்து எதுவுமே பண்ணிக்கல. அந்த வயிறு வந்து பெருசாக இருக்குது, நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே பண்ணிக்கல. அந்த வயிறெல்லாம் கட்டுறது, பெல்ட் போடுறது, அது எதுவுமே நான் பண்ணல. சும்மா நார்மலாக எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் இருந்தேன். த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நான் வந்து பெல்ட் போட ஸ்டார்ட் பண்ணேன். மெடிக்கல் ஷாப்லலாம் கிடைக்கும். ஒன் மந்த்தாக நான் வந்து அதை ட்ரை பண்ணேன். அந்த டைமில் சொல்லிகிட்ருக்கேன். அதாவது டெலிவரி ஆகி ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த டைமில் ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து அது செட் ஆகலை. ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்ணேன். காலையில் போட்டால் நைட்டு தூங்குகிற நேரத்தில் அந்த மாதிரி தான் எடுப்பேன். ஸோ நான் என்ன பண்ணேன், சாரீ கட்டும்போது ஷேப் வேர் ஆன்லைன்லலாம் இப்போது அவைலபிளாக இருக்கும். ஸோ அதை வாங்கி நான் ட்ரை பண்ணேன். அதை வாங்கி அந்த ப்ராடக்ட் இந்த வீடியோவில் நான் டேக் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து நான் சொல்கிற அந்த சாரீ கட்டும்போது யூஸ் பண்ணுற அந்த ஷேப் வேர் உங்களுக்கு இங்கே சைடில் காமிக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நைட்டியில் தான் இருப்பேன், ஏன்னா அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாதி நேரம் வந்து நைட்டியில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நைட்டி அப்படிங்கிறது நம்ம நல்லா ஃபிட்டாக கரெக்டாக அந்த மாதிரிலாம் எப்போவுமே போட மாட்டோம். லூஸாக நல்லா ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம போடுவோம். நைட்டியே போட்டாலும் நான் சொல்கிற அந்த ஷேப்பை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வயிறு வந்து பிடிச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி குர்த்தா நீங்கள் போ வந்து நம்ம பேண்ட் போட்டிருப்போம். ஸோ சாரீ கட்டினா பாவாடை போட்டிருப்போம். நைட்டியில் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போது முக்கால்வாசி பேர் ஃப்ரீயாக தான் இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இனிமேல் வந்து நீங்கள் நைட்டியே போட்டாலும் ஷேப் வேர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஏன்னா நம்ம வயிறை வந்து ஒன்று பிடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம உட்காந்து சாப்பிட்றப்போ நமக்கு அது ஃபீல் ஆகும். நம்மளால் இதுக்கு மேலே முடியலை, நம்ம வயிறு ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு நமக்கு தோணும். அதே நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் அடுத்தடுத்து நம்ம வந்து ஓவராக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இதை யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஓவராக வந்து சாப்பிட மாட்டோம். நிறைய ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து மார்னிங் சாலட்ஸ், அப்புறம் கஞ்சி குடிக்கிறது, இல்லைன்னா மில்லட்டில் பண்ண தோசை, அதாவது அரிசியே சேர்க்காத ட்ரெடிஷ்னல் ரைஸில் பண்ண தோசையோ இட்லியோ, இல்லைன்னா மில்லட்ஸில் பண்ண இட்லி தோசையோ அந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீனும் ஃபைபரும் நிறைய எடுத்துக்கோங்க. நீங்கள் லஞ்ச் சாப்பிடும்போது உங்கள் தட்டோட சைஸ் வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணுங்கள். சின்ன தட்டாக இருந்தாலே போதும். அதில் வந்து ரெண்டு மூணு சைட் டிஷ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் வெஜ்ஜு தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீரை நிச்சயமாக சேர்த்துக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா கிரில் சிக்கன், ஷாலோ ஃப்ரை பண்ண சிக்கன், அந்த மீன் குழம்பு, மட்டன் கொஞ்சமாக, அந்த மட்டன் லிவர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். எல்லாமே சாப்பிட்லாம். ஆனால் அதில் இருக்கிற ஆயிலை கம்மி பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் நாலு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்க பாருங்க. அவ்வளோ தண்ணி என்னால் குடிக்க முடியலை, நான் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து வாமிட் தான் வருது, அவ்வளோ தண்ணி வந்து வீம்பாக குடிக்க ட்ரை பண்ணால் எனக்கு வாமிட் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, நல்லா பெரிய கிளாஸில் வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து, உப்பு கொஞ்சமாக சேர்த்து, சீரகத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காரமாக வேணும் அப்படின்னா பச்சை மிளகாயை சி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே மல்லி இலை லைட்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து மோர் செஞ்சு குடிக்கலாம். மோர் செஞ்சு தாராளமாக குடிக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீசனல் ஃப்ரூட்ஸே எடுத்துக்கோங்க. அந்தந்த சீசனில் கிடைக்கிற பழங்களை கண்டிப்பாக நீங்கள் தினமுமே ரெண்டு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணாலே வந்து ஓவராலாக வெயிட் கம்மியாகும். கண்டிப்பாக உங்களோட தொப்பையும் குறையும். எக்ஸசைஸ் பண்ணாதான் தொப்பை குறையும் அப்படின்லாம் கிடையாது. வெயிட் லாஸுக்குன்னு ரெசிபிஸ் வந்து நான் நிறைய வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட் கண்ட்ரோல் பண்ணாலே போதும், கண்டிப்பாக வெயிட் வந்து ஈஸியாக குறையும். நான் சொன்ன இந்த விஷயத்த ஒன் மந்த் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வெயிட்டில் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். வெயிட்டும் ஈஸியாக கம்மியாகும். அதே மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது, ஆயிலி ஐட்டம் சாப்பிடக்கூடாது, ஸ்வீட்ஸ் கண்டிப்பாக சாப்பிடாதீங்க. காஃபியே குடித்தாலும் பாதி சர்க்கரை போட்டு சின்ன டம்ளரில் காஃபி சாப்பிட்டாலே போதும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒன்று இல்லைன்னா ரெண்டு தடவைக்கு மேலே காஃபி கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த சம்மர் டைமில் காஃபி வேணான்னா விட்டுருங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பத்து நாளைக்கு அப்புறம் உங்களுக்கே அது பழகிடும். நீங்கள் ரிசல்ட், உங்கள் வெயிட் குறைகிற ரிசல்ட் நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களுக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம பண்ணலாம், நமக்கு வெயிட் குறையுது அப்படின்னா உங்களுக்கே ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன அந்த எல்லா டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் எப்படி என்னோடய தொப்பையை குறைச்சேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.